ஹை ஃப்ரெண்ட்ஸ், Mahanadi serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரி ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே வந்து பயங்கர கோபமாக வந்து விஜய் இருக்காங்க. காவேரி போயிட்டு விஜய் சொல்கிறாங்க, காவேரி எதுக்காக நீ இங்கெல்லாம் வந்த, இங்கெல்லாம் நீ வரக்கூடாது, இங்கிருந்து போ காவேரின்னு சொல்லிட்டே இருக்காங்க. இருந்தாலும் காவேரி வந்து அழுதுட்டு, வெண்ணிலா இப்படி வந்து உங்களை இந்த நிலைமையில ஆளாக்கிட்டாலே அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு காவேரி அழுதுட்டு இருக்காங்க. நான் இப்படிப்பட்ட நேரத்தில் உன்னை இங்கே வர வச்சு நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன் காவேரி, என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ இப்போ வரைக்குமே ஹாப்பியே இல்லை, நான் உன்னை எப்படியெல்லாம் ஹாப்பியாக வச்சுக்கணும்னு நினைச்சேன் தெரியுமா, ஆனால் கடைசியில் என்னடானா எல்லாமே ஆப்போசிட்டாக நடக்குது. நான் தாத்தா கிட்ட பேசியிருக்கேன், லாயர் வருவாங்க, அவங்க வந்து என்னை வெளியே எடுத்துடுவாங்க, நீ இங்கேருந்து போ காவேரி, இங்கெல்லாம் நிற்கக்கூடாது போ காவேரின்னு சொல்கிறாங்க. உடனே காவேரி என்னால் எப்படிங்க அங்கே போய் நிம்மதியாக இருக்க முடியும், இன்னைக்கு வெண்ணிலா எப்படியெல்லாம் பேசினா தெரியுமான்னு சொல்லிட்டு காவேரி விஷயத்த சொல்ல, உடனே அவ உன்னை அடிச்சாரா காவேரின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் விட்டுடுவேனா, அவளை நான் அடிக்கலாம் விடல, அவளுக்கு இருக்க விட விட அவ ஓவரா போயிட்டு இருக்கா, அவளை நான் சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்துல விஜய் இருக்காங்க. விஜய் இப்ப நமக்கு ரொம்பவே நிதானம் தான் தேவைப்படுது. வெண்ணிலா வந்து பசுபதி சொல்ற பேச்சை கேட்டுட்டு அவ பண்ணிட்டு இருக்கா, அவ வந்து சுயமாலாம் எதுவும் பண்ணல, நீ இதுக்காகலாம் நீங்க டென்ஷன் ஆகாதீங்க விஜய், கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு சொல்றாங்க. என்னால எப்படி பொறுமையா இருக்க முடியும், அவளுக்காக நான் எவ்வளவு விஷயம் எல்லாம் செய்யறேன்னு சொன்னேன், அதை ஏத்து இப்படி பண்ணிட்டு இருக்காளேன்னு சொல்லிட்டு பயங்கர கோபப்படுறாங்க விஜய். அதோட இந்த பிரமாவை முடிச்சிருக்காங்க.